கழக கொடி கழக கொடி இது தமுமுக கழக கொடி. இறுக பிடி இறுக்கி பிடி நம்மை ஒன்றாய் இணைத்திடும் இயக்க கொடி. கழக கொடி கழக கொடி இது தமுமுக கழக கொடி. இறுக பிடி இறுக்கி பிடி நம்மை ஒன்றாய் இணைத்திடும் இயக்க கொடி. சாதனை படைக்கும் வண்ண கொடி நம் சமுதாயத்தின் தியாக கொடி. உரிமைகள் காக்க வந்த கொடி என்றும் வலிமை சேர்த்திடும் வெற்றி கொடி. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் எழுச்சி கொடி. இது கருவெள்ளை நிறம் கொண்ட கழகத்தின் உயிர் கொண்ட புரட்சி கொடி. இது கருவெள்ளை நிறம் கொண்ட கழகத்தின் உயிர் கொண்ட புரட்சி கொடி. கழக கொடி கழக கொடி இது தமுமுக கழக கொடி. இறுக பிடி இறுக்கி பிடி நம்மை ஒன்றாய் இணைத்திடும் இயக்க கொடி. தாயகம் காக்க மலர்ந்த கொடி, தன்மானம் காக்க துடிக்கும் கொடி. தாயகம் காக்க மலர்ந்த கொடி, தன்மானம் காக்க துடிக்கும் கொடி. சமூக நலனை காக்கும் கொடி, சமநல உறவை வளர்க்கும் கொடி. பிரமத மக்களும் போற்றும் கொடி, பிரிவினை இல்லாத ஒரே கொடி. பிரமத மக்களும் போற்றும் கொடி, பிரிவினை இல்லாத ஒரே கொடி. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் எழுச்சி கொடி. இது கருவெள்ளை நிறம் கொண்ட கழகத்தின் உயிர் கொண்ட புரட்சி கொடி. இது கருவெள்ளை நிறம் கொண்ட கழகத்தின் உயிர் கொண்ட புரட்சி கொடி. கழக கொடி கழக கொடி இது தமுமுக கழக கொடி. இறுக பிடி இறுக்கி பிடி நம்மை ஒன்றாய் இணைத்திடும் இயக்க கொடி. அநீதிக்கெதிராய் பறக்கும் கொடி, அதிகார வர்க்கத்தை எதிர்க்கும் கொடி. அநீதிக்கெதிராய் பறக்கும் கொடி, அதிகார வர்க்கத்தை எதிர்க்கும் கொடி. வீரியத்தோடு வளர்ந்த கொடி, வியப்பை ஊட்டும் கழக கொடி. சுயநலம் இல்லாமல் பறக்கும் கொடி, சூழ்ச்சிகள் செய்வோரை தடுக்கும் கொடி. சுயநலம் இல்லாமல் பறக்கும் கொடி, சூழ்ச்சிகள் செய்வோரை தடுக்கும் கொடி. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழக.